எனக்கு தெரிஞ்ச வானதி அக்காவுக்கு எந்த விதமான ஒரு போதை பழக்கமும் இல்லை அப்படின்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். ஆனா கூட இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, இல்லவே இல்லை, அக்கா வாசனையே வராத, வெளியில யாருமே அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாத, எந்த மிஷினாலும் ரீட் அவுட் பண்ண முடியாத ஒரு போதை வஸ்துவை அக்காவே தயாரிச்சு, தற்சார்பு பொருளாதாரம் அக்காவே தயாரிச்சு தன்னோட பயன்பாட்டுக்காக அக்கா வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா இப்படி பண்றதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க சார். ஏன்னா நார்மலா இருக்கிறவங்க நார்மலா இருக்கிறப்ப நல்லா பேசுவாங்க. ஆனா எப்ப அவன் வந்து ஏதாச்சும் ஒரு போதையை போட்டான்னு வைங்கள, அந்த போதை சமையல சொல்லாததை சொல்றேன்பா, பண்ணாததை பண்றேன்பா, இல்லாததை இருக்கும்பா, அப்படித்தானே வரும். இப்ப அக்காவும் அதே மாதிரி ஒரு வேலையத்தான் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்குதான் இவங்க உட்கார்ந்துட்டு கிடையவே கிடையாது, ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அக்கா அடிமையாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை ஏற்க மறக்க. நான் எப்படி அவங்களை சொல்லி புரிய வைப்பேன், டே அது போதையில பண்ணது இல்லடா, அக்காவோட தேவைக்காக பண்ணதுடா, தெரியாம பண்ணதுடா, அதுக்கப்புறம் அக்கா அதை வந்து இல்லைன்னு முடிச்சுட்டாங்கடா. இல்ல, கண்டிப்பா அவங்க வந்து ஏதோ ஒண்ணு நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஆர்வம்னா அது என்ன விதமான ஒரு பொருள் அக்கா கிட்ட இருந்து அவங்களுக்கும் கொஞ்சம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஆர்வம் தான், வேற எதுவும் கிடையாது. அப்படி அக்கா பார்த்த வேலை என்ன, இந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா அக்கா எதையோ வந்து உட்கொண்டிருக்காங்க, அதனாலதான் இப்படி ஆயிருக்காங்க அப்படின்னு அவங்க நம்புறதுக்கான காரணம் என்ன பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. அக்கா என்ன பண்ணிருக்காங்க வானதி அக்கா, இப்ப thiruparankundram அந்த இஷ்யூ வந்து நமக்கு வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு இல்லையா, அது நெவர் எண்டிங் ப்ராசஸ் தான். அது வந்து இப்போதைக்கு இவங்க முடிக்கிற மாதிரி தெரியல. கண்டிப்பா தேர்தல் முடிகிற வரைக்கும் thiruparankundram முருகனை தெருவுலையே வச்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு வைங்கள, அது கன்ஃபார்ம் நடக்கும். பட் ஆனா அக்கா ஒரு இது வந்து அப்படியே போயிட்டாங்க, அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. எப்படின்னா ஒரு போஸ்ட் இன்னைக்கு காலையில அக்கா போட்டிருக்காங்க. இப்போ இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வருது இல்லையா, எக்மோர் டு madurai தேஜஸ் எக்ஸ்பிரஸ் போகும். அந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கந்தன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி பேரை மாத்தி madurai வரைக்கும் இல்லை thiruparankundram வரைக்கும், அடிவாரம் வரைக்குமா மேலே வரைக்குமா அதை மென்ஷன் பண்ணாம விட்டுட்டாங்க. thiruparankundram வரைக்கும் விட போறதா தை 1ஆம் தேதியிலேருந்து, அதாவது ஜனவரி 15லேருந்து இந்த சேவை தொடரும், ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டை போட்டு இதுக்காக ரயில்வே துறைக்கும் ரயில்வே மினிஸ்டர் ஐயா அஸ்வினி வைஷ்ணவ் இருக்கார் இல்லையா, அவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதான் முருக பக்தர்களையும் முருக கடவுளையும் தமிழையும் தமிழ்நாட்டையும் இந்திய அளவுல பெருமைப்படுத்துகிற ஐயா மோடிக்கும் எங்களுடைய பணிவார்ந்த வணக்கங்களை அன்புகளை நாங்கள் பரிமாறிக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டை ஒண்ணு போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே சொல்ல முடியாது, செஞ்சாலும் செஞ்சிருவாங்க, அப்பேற்பட்ட ஆளு தானே இவங்க. ஒரு 10 நாள் ஒரு 3 மாசத்துக்கு விடாண்டா போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம், முடியல அதிகமா இருக்கு, முருகன் வந்து வேணான்ட்டான் அப்படின்னு சொல்லி கூட வந்து நம்ம அதுக்கப்புறம் நிப்பாட்டிக்குவோம்னு சொல்லி செஞ்சாலும் செய்வாங்கன்னு சொல்லி தேடி பார்த்தா அப்படி எந்த விதமான ஒரு நியூஸும் கிடையாது. முதல்ல தேஜஸ் எக்ஸ்பிரஸ் அப்படின்றது அது ஒரு பிரைவேட் ரயில், அது கவர்மெண்ட் கண்ட்ரோலே கிடையாது. யாரை கேட்டா பேர மாத்தலன்னு அவன் வந்து நிற்பான். இது வந்து அறிவிப்பு வெளியிட வேண்டியது அரசாங்கம் கூட கிடையாது. அந்த ரயிலை ஆப்ரேட் பண்றா பத்தியெல்லாம் அவன் தான் அந்த சொந்தக்காரன் எவனோ அவன் தானப்பா சொல்லணும். அந்த சைட்ல இருந்து எந்த அறிவிப்பும் இது வரைக்கும் வர்ற மாதிரி தெரியல, வந்த மாதிரியும் தெரியல. ஏன்னா சொல்லியிருந்தா அதை பண்ணியிருப்பாங்க. இந்த அம்மா மாட்டுக்கு எப்படி? ஆனா இன்னொன்னு பண்ணியிருந்திருக்கலாம், முருகன் என் கனவுல வந்தான், முருகன் தான் சொன்னான், thiruparankundram வரைக்கும் வந்து ரயிலை விடுங்க, என் பக்தர்கள்லாம் madurai யிலேருந்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, டிராபிக் ஜாம் ஆகுது, நான் மயில்ல ஈஸியா வந்துடுறேன் டியூட்டிக்கு, பட் அவங்க ரயில் ஏறி வர்றது வந்து எவ்வளவு ஈஸியா இருக்கும், நான் மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா, என் பக்தர்களும் சந்தோஷமா இருக்க வேண்டாமா, வானதி நீ தான் இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு முருகன் என் கனவுல வந்து குதியோ குதியோன்னு குதிச்சான். பத்தாவதுக்கு வள்ளியும் தெய்வானையும் வந்து பக்கத்துல வந்து படாத பாடு பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி என்னை ஒரே டார்ச்சர் பண்ணிட்டாங்க. கனவுல முருகன் வந்தான்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இது என்ன பண்ணிட்டாங்க, எந்த விதமான முன்னறிவிப்புமே கிடையாது, அப்படியே முழுசா எப்படி இதை போட்டாங்க. அப்ப நம்ம பயலுக சந்தேகப்படுறது தப்பா தப்பு இல்லை, நீங்க சொல்லுங்க, நான் எதுவும் சொல்லலை, நான் தப்பாவே சொல்லலை. இப்படி ஒரு விஷயத்த இந்த நேரத்துல சொல்ல வேண்டியது என்ன? அது இல்லாம கூடவே இன்னொரு வாக்கியத்தையும் சேர்த்திருந்தாங்க, இந்திய ரயில்வே தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழ் பெருமையும் தாங்கி கொண்டு நிறைய சேவைகளை செய்கிறது. அதான் அந்த ரயிலுக்கு வந்து பேர் வைக்குதா, கரெக்டு. சேரன், பாண்டியன், பல்லவன், வைகை, காவேரி, செந்தூர், எவ்வளவு மண்ணை எக்ஸ்பிரஸ் எவ்வளவோ இருக்கு சார். நிறைய மலைக்கோட்டை, நிறைய திருச்சி டு சென்னை, சென்னை டு திருச்சி, இந்த ட்ரிப்பு மட்டும்தான் மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் எப்பயுமே ஃபுல்லாவே இருக்கும். உண்மை. இதுல நீங்க எந்த பேரை இதுக்கு வச்சிய சொல்லுங்க பார்ப்போம். நீங்க ஆட்சிக்கு வந்த அந்த 10 ஆண்டு காலம், யோ ரயில்வே அந்த இதை போட ட்ராக்கை போட மாட்டேன்றாங்க, உட்கார்ந்து இருக்கிறாங்க, முடியாதுன்னு சொல்லி முரண்டு பிடிச்சி நிக்கிறாங்க, முன்னாடி மல்லு கட்டிட்டு இருக்காங்க, ட்ராக்கை போடுறதுக்கு கெஞ்ச வேண்டியா இருக்கு, ரயிலை விட்டாங்களாம்.
எங்க யாரு வந்து உங்ககிட்ட சொல்ல, அஸ்வினி வைஷ்ணவுக்கு வந்து நன்றி, தெற்கு ரயில்வேக்கு நன்றி, நாங்க இப்படியெல்லாம் ஒண்ணும் போடவே இல்லையா, இந்த அம்மா இல்லையா இப்படி உளறிட்டு கிடக்கு, பேசுவாங்களா மாட்டாங்களா? நான் எப்ப இதை சொல்ல வேண்டியது யார்? முதல்ல இவங்க பெட்டிஷனை கொடுத்தாலே அந்த பெட்டிஷனை எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. ஒண்ணுமே கேட்காம இவன் இப்ப திருப்பரங்குன்றத்துல யாரு உங்களுக்கு thiruparankundram வரையும் ரயில்வே கேட்டாங்க முதல்ல? இல்ல மக்கள் போராட்டம் எவ்வளவு இடத்துல நடத்துறாங்க, எங்களுக்கு ரயில் சேவையை கொடுங்க, இந்த இடத்துல ரயில் நிறுத்தத்தை நிப்பாட்டுங்க, எங்களுக்கு ரயில்ல வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, சரக்கு ரயிலுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, எவ்வளவு பேசி எவ்வளவு கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் இது வரைக்கும் என்னைக்காச்சும் ஆமான்னு மண்டை ஆட்டியிருக்காங்களா? இதுல கந்தன் எக்ஸ்பிரஸ்ன்னு பேரை வேற மாத்திட்டாங்களா? எனக்கு அதுதான் ஆச்சரியம். வேணா நீங்க வேணா எழுதி போர்டை போட்டு ஒட்டிக்கலாம் கந்தன். இப்படியெல்லாம் பண்ணி தான் நீங்க முருகனை இது பண்ணணும், அதாவது சந்தோஷப்படுத்தணும், முருக பக்தர்களை சந்தோஷப்படுத்த. அப்படிலாம் கிடையாது. நீங்க ஒண்ணுமே பண்ணாம இருந்தாலே சந்தோஷம் தான் எங்களுக்கு. எதுவும் பண்ணாம, கலவரம் பண்ணாம, மத கலவரம் பண்ணாம, இல்ல வேற ஏதாச்சும் சர்ச்சைகளை கலப்பாம, இருக்கிறவங்களுக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டு அவங்க நீங்க அதுக்கு நடுவுல உட்காந்துக்கிட்டு ஜாலியா விளையாடாம அப்படிலாம் நீங்க இல்லாம இருந்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ன்றோம். இப்ப யாரு உங்களுக்கு இந்த அறிவிப்பு? முதல்வருக்கு வராத அறிவிப்பு, தமிழ்நாட்டோட அந்த தலைமை இதுக்கு செயலருக்கு வராத அறிவிப்பு, thiruparankundram மாவட்டத்துக்கு வராத அறிவிப்பு, இவ்வளவு ஏன் ரயில்வே துறைக்கே தெரியாத ஒரு அறிவிப்பு அக்கா வானதி அக்கா எடுத்து விட்டுருக்காங்க. எதுக்கு இப்ப விடுறீங்க? இவங்க தெரிஞ்சு ஒண்ணும் இல்லை, ஒரு 50 வருஷத்துக்கு, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், 100 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் இங்க madurai க்கு வந்து மீனாட்சி எக்ஸ்பிரஸ்ன்னு வச்சிருந்தான். அதை வந்து காங்கிரஸ் மாத்திருச்சு. ஒரு பேச்சுக்கு. திருச்செந்தூருக்கு கரெக்டாக வச்சிருக்காங்க, அதை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு வைங்கள. சென்னைக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சாமி பேர் வச்சிருக்கான், அது அந்த காங்கிரஸ் அப்படி ஏதாச்சும் ஒன்று சொல்லியிருந்தா கூட பரவாயில்லப்பா. 100 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷத்துக்கு, இது நாளைக்கு இப்படித்தான் நடக்க போகுதுன்னு சொல்லி அக்கா இதுலயே இவங்களோட லட்சணம் என்னன்றது தெரியல. இவங்க சார் யாராச்சும் யாரோ போறவே இல்லை சார், போறவே வரவே இல்லை, ரோட்ல பொறுக்கிறவே இல்லை. எம்எல்ஏ, தொகுதி எம்எல்ஏ, சட்டசபை உறுப்பினர், எவ்வளவு ரெஸ்பான்சிபிள், மக்கள் தலைவர். முதல்ல அந்த thiruparankundram தொகுதிக்கும் உங்க தொகுதிக்கும் என்ன சம்பந்தம்? உங்க ஒருவேளை அந்த தொகுதிக்கு நீங்க எம்எல்ஏவா இருந்தா கூட அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, இல்ல நான் அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன், எதையாச்சும் ஒண்ணு சொல்லியிருக்கலாம். உங்க தொகுதிக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? எப்படி madurai தொகுதி எம்எல்ஏ அந்த அந்த thiruparankundram தொகுதி எம்எல்ஏ, நான் தான் அந்த ஏரியா எம்எல்ஏ, எனக்கு தெரியாம எப்பயா அதெல்லாம் வந்து சொன்னீங்க? நமக்கு எதுவுமே வரலையே. அவரும் பாருங்க ஃபீல் பண்ணுவாப்புல இல்ல, போயிட்டு ஆதரவெல்லாம் கொடுத்துட்டு வந்தாப்புலப்பா. நான் இவ்வளவு தூரம் இறங்கி வேலை பார்த்துருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, என்னைய மதிக்கல, அவங்களுக்கு மட்டும் சொல்லியிருக்கா. அவங்களுக்கு மட்டும், முதலமைச்சருக்கு கூட சொல்லலை. ஏன்னா அவங்க அந்த பிளான்லயே இல்லை, அவங்களுக்கு அப்படி ஒரு திட்டமே கிடையாது. அக்கா தான் வேற ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு, சார் இது வெளியில தெரியாம எப்படி சார் இருக்கு, எனக்கு புரியல.
ஏன்னா இல்ல அக்காவோட மாஸ்டர் பிளான் இப்படியா இருக்குமா? நம்ம போட்டோம், நம்ம போட்டதுனால இது வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் போராடுவாங்க, இது ஒரு போர்க்களமா மாறும். நாம இந்த இடத்துல உண்மையில அது நல்லது. அப்படியெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா அது நல்லது உண்மையில. அதுக்கு கூட துணை நிக்கிறோம் வந்து அக்காவுக்கு பின்னாடி நின்று விசிறி விடுறோன்றான். நீங்க இறங்கி போராடுங்க. thiruparankundram ட்ரெயின் வரட்டும், தூத்துக்குடியில ட்ரெயின் வரட்டும், நெல்லையில இருக்கிறத எக்ஸ்டெண்ட் பண்ணட்டும், எவ்வளவோ பண்ணட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், எக்ஸ்ட்ரா 4 ரயில் தமிழ்நாட்டுக்கு வரட்டும். ஆனா நீங்க வந்தே பாரத் மாதிரி கந்தன் பாரத்னு சொல்ல கொண்டாந்து கூட சொல்லுங்க, ஸ்ட்ரைட்டா அது வரைக்கும் போகட்டும். அது ஏன்னா திருப்பரங்குன்றத்தோட நிப்பாட்டிக்கிட்டான், அப்படியே பழமுதிர்ச்சோலை போகட்டும், அப்படியே அந்த பக்கம் திருத்தணி வரட்டும், அப்படியே அந்த பக்கம் திருச்செந்தூர் போகட்டும், வரட்டுமே. என்னப்பா 10 ட்ரெயின் வந்துடும், அக்கா தலைமையில போராடுவோன்ற. ஓகேவா? இல்ல அக்கா எதுக்கு டெலீட் பண்ணீங்க? நீங்க சொன்னதுல என்ன தப்பு? அதாவது நீங்க வரணும் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா வந்துருச்சு அப்படின்ட்டு அவ்வளவுதான். அந்த வார்த்தை தானே கொஞ்சம் நல்லா. எங்களுக்கு திருப்பரங்குன்றத்துக்கு ட்ரெயின் விட போகும் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை நாங்க வாழ்த்துக்கிறோம், போஸ்ட் அடிக்கிறோன்றோம். பண்ணுவோமா? ஏன் டெலிட்? இப்ப எது இந்த ஐடியாவை முதல்ல எவன் உங்களுக்கு கொடுத்தது புரியல. நல்ல வேலை திருப்பரங்குன்றத்துல ஒரு கடல் உருவாக்கி நாங்க அதுல வந்து ஒரு துறைமுகத்தை கட்ட போறோம், கடல் வழியா வர்றவங்களுக்கு நேரடியா நாங்க கனெக்ஷனை கொடுக்க போறோம். அப்படி எதுவும் சொல்லாம இருந்தீல்ல. இல்ல திருப்பரங்குன்றம் திடீர்னு ஒரு திருச்செந்தூர் மட்டும்தான் கடலா இருக்கணுமா? ஏன் திருப்பரங்குன்றம் கடலா இருக்க கூடாதா? அங்க இருக்கிற முருகன் வேர்வையில வேர்த்து கொட்டுறானே திருப்பரங்குன்றத்துல, கடல் பக்கத்துல இருந்தா காத்தாட இருப்பானே. சொல்லலாம்ல, ஒன்றும் தப்பு இல்லைல்ல. எப்படியெல்லாம் இவங்க என்ன, அதாவது இவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்ச இந்த விஷயங்கள் அவ்வளவுதான். Best example. நம்ம நூற்றாண்டெல்லாம் தாண்டி போக வேண்டாம், இன்னைக்கு நடக்கிற நிகழ்வு. அக்கா ஏன் அந்த போஸ்டை போட்டாங்க? அக்கா அந்த போஸ்டை போட்டதுக்கு அப்புறம் ஏன் டெலீட் பண்ணாங்க? இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டா என்ன அட்மின் பண்ணான்னு சொல்லுவோம். என்ன அதெல்லாம் ரொம்ப ஓல்டு டெக்னிக் மேடம், உங்களுக்கு தெரியாம அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது மூலியமா வந்து அரசுக்கு வந்து மத்திய அரசுக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஒன்றிய அரசு தான் வசந்தது, ஒன்றிய அரசு தான் வந்து தமிழ்நாட்டை தாங்கி பிடிக்குது. தமிழ்நாட்டோட வளர்ச்சியை ஐயா மு க ஸ்டாலினை விட மோடி தான் எந்நேரமும் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் முருக பக்தர். இன்னொன்னு பண்ணுங்க, இதோட ஏன் நிப்பாட்டிட்டீங்க? நீங்க இன்னொன்னு பண்ணீங்களா, ஐயா மோடி காவடி எடுத்துட்டு வர்றாரு, ஐயா மோடி அழகு குத்திக்க போறாரு, அஸ்வினி வைஷ்ணவ் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணிக்கிட்டே வர போறாரு, படியில முட்டி போட்டுட்டு நிர்மலா சீதாராமன் திருப்பரங்குன்றம் முருகமலையில ஏற போறான். சொல்லுங்க, எல்லாரும் கூட சேர்ந்து விழா எடுப்போன்ற. ஐயா மஞ்சள் தண்ணி படிக்கு படி நாங்க ஊத்துறோம், ரெடியா? ஐயா மோடி அளவு குத்துறா இருந்தா அதுக்கேற்ற எல்லா செலவையும் தங்கத்துல பண்ணி அளவு குத்தி, வெறும் இந்த அழகு இல்ல, முதுகுல கொக்கி மாட்டுவாங்கள தேர், தங்க தேர் இழுக்கிற அளவு குத்துவோன்ற பண்ணட்டும், புண்ணியம்தான். ஆனா இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நாம என்ன செய்யறோன்றது முக்கியம். அக்கா இந்த மாதிரி தான் ஒரு போஸ்ட், இது யாருக்கும் தெரியாது, வந்த வேகத்தில் டபக்குன்னு மறைஞ்சு போச்சு. ஈசலுக்காவது ஒரு நாள் ஆயுசு, இந்த அக்காவுக்கு அந்த அந்த போட்ட ட்வீட்டுக்கு ஒரு மணி நேரம் ஆயுசு கூட இல்லை. யாரும் பார்த்துட மாட்டாங்க அப்படின்னு நினச்சி போட்டிருக்கா போல, எல்லாரும் பார்த்து எடுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சொல்லுங்க, ஒருவேளை அக்கா அந்த போஸ்ட் போட்டதுக்கு காரணம் அது உந்துதல் என்னவா இருக்கும்? ஒருவேளை முருகன் உண்மையிலேயே முருகனை நினைச்சு நினைச்சு அக்கா மூளை குழம்பி ஒருவேளை அக்கா வந்து ஒரு மாதிரி எதுவும் ஆயிட்டாங்களா? இல்லை நம்ம பயில சந்தேகப்பட்ட மாதிரி எதையாச்சும் ஒன்று அக்காவுக்கு தெரியாமலே அக்காவுக்கு உள்ளுக்குள்ள மிக்ஸ் பண்ணி எதுவும் கொடுத்துட்டாங்களா? நீங்க சொல்லுங்க. நன்றி.